அந்த நேரத்தில் இருக்கிற சூழலாக இருக்கலாம். அது வந்து அந்த சூழல் வேற, இந்த சூழல் வேற. இது
என்னையா இது திருமாவளவன் சார், உங்களால மட்டும் எப்படி முடியுது? திமுகவுக்கு இப்படி முட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு மக்கள் திருமாவளவனை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. டிவிகே நிகழ்ச்சியில மிகவும் கொடூரமான சம்பவம். 41 அப்பாவி மக்கள் உடல் நசுங்கி இறந்து போனாங்க. இந்த செய்தியை வந்த உடனே திமுக காரவங்களாம் அலர்ட் ஆகி பிண அரசியலுக்கு தயாராகிட்டு ரொம்பவும் பரபரப்பா இருந்தாங்க. இதுவரைக்கும் திமுகவோட அரசியல் வரலாற்றுல இந்த மாதிரி சுறுசுறுப்பா திமுக இயங்குறதை நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. களத்துல முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள்னு ஒட்டுமொத்த டீமும் களத்துல நின்னது இந்த கரூர் நிகழ்வாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சது இருந்தா நீங்க சொல்லுங்க. வெளிநாடு போயிருந்த உதயநிதி உடனடியாக தனி விமானத்தின் மூலமாக ஸ்பாட்டுக்கு வராரு. ஒரு சில வீடியோ போட்டோலாம் வெளிவருது. அடுத்த ஒரு நியூஸ் வருது, உடனடியாக ரிட்டன் வந்து உதயநிதி போயிட்டாரு, தனி விமானத்தை பிடிச்சி போயிட்டாரு அப்படின்னு இன்னொரு செய்தியும் வருது. முதலமைச்சர் நைட்டோட நைட்டு கிளம்பி இங்க வராரு. அது மட்டும் இல்லை, செந்தில் பாலாஜி அவர்கள் ஸ்பாட்டுக்கு போயிட்டாரு. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஸ்பாட்டுக்கு போனதோட மட்டும் இல்லாம படிச்சு படிச்சு சொன்னனே, படிச்சு படிச்சு சொன்னனே அப்படின்னு அவரு பயங்கரமான ஒரு கண்ணீரை விட பக்கத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் இப்படியே ரொம்ப சோகத்துல, இதுவரைக்கும் அவர் அந்த மாதிரி சோகமா இருந்தா பார்த்ததே கிடையாது. வேலை வாங்கி தர்றேன், வேலை வாங்கி தர்றேன் அப்படின்னு காசெல்லாம் அப்பாவி மக்கள்கிட்ட வாங்கினப்ப கூட அவர்கிட்ட அவரோட கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீரை கூட யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி கண்ணீர் விட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தமிழக மக்கள் நம்பிதாங்க ஆகணும், நம்பிதான் ஆகணும். இந்த காட்சிகள்லாம் அரங்கேறணும்னா மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சந்தேகம். எல்லாருமே கேள்வி கேட்டாங்க, ஐயா இவ்வளோ சுறுசுறுப்பாக வந்தீங்களே, இவ்வளோ சுறுசுறுப்பாக வந்தீங்களே, எல்லாம் சூப்பரு. ஆனால் இந்த கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் குடிச்சு கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக 66 உயிர்கள் துடி துடிக்க உங்களுடைய அரசாங்கத்தோட தவறுனால துடி துடிக்க இறந்து போனாங்களே, அப்ப நீங்க போனீங்களா? இதே மாதிரி துணை முதலமைச்சர், அமைச்சர்கள், சுகாதாரத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், முதலமைச்சர் எல்லாம் போனீங்களா அப்படின்னு மக்கள் கட்சி சார்பற்று எல்லா கட்சியில இருந்தும் திமுகவை தவிர எல்லாருமே கேள்வி கேட்டாங்க. இந்த கேள்விக்கு திமுக காரங்களால பதிலே சொல்ல முடியல, பதிலே சொல்ல முடியல. ஆனா திருமாவளவன் இருக்கார்ல, திருமாவளவன் பயங்கரமான முட்டுங்க. ஸ்டாலின் அவர்கள் கூட மனசுல இந்த மாதிரியான விஷயத்தை யோசிச்சிருப்பாப்லே அப்படின்னு தெரியல, திமுக காரவங்க யோசிச்சிருப்பாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா திருமாவளவன் யோசிச்சு பயங்கரமான முட்டை கொடுத்திருக்காப்ல பாருங்க.
இந்த கள்ளக்குறிச்சியில் இறந்தப்ப 50 பேர் இறந்தாங்க, முதல்வர் செல்லலை. இதுக்கு இரவோட இரவா செல்றாரு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அந்த நேரத்தில் இருக்கிற சூழலாக இருக்கலாம். அது வந்து அந்த சூழல் வேற, இந்த சூழல் வேற. இது வந்து இப்போ பார்க்கக்கூடாதுன்றீங்களா?
இல்லை போகலையே, இதுக்கு ஏன் போறாரு?
பார்த்தது தப்புன்றீங்களா?
கேட்குறேன்.
அதுதான் மக்கள் துயரம். 40 பேர் ஒரே நேரத்தில் இறந்துருக்குறாங்க. கள்ளக்குறிச்சியில் அடுத்தடுத்து அடுத்து இருந்தாங்க. அது வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தது ஒரே நேரத்தில் ஒரே சம்பவத்தில் நடக்கலை. அதை குடித்தவங்க மருத்துவமனைக்கு போய் போய் ஒருத்தர் ஒருத்தர் அதில் இறந்தாங்க. இப்போ அது வந்து நம்ம அப்படி ஒப்பீடு செய்ய முடியாது. எல்லா நேரத்துலையும் இப்போ எல்லா நிகழ்ச்சியும் நம்ம கலந்துக்க முடியாது. இப்போ நான் இந்த நிகழ்ச்சி வரேன், இன்றைக்கி ராமநாதபுரம் போகணும், அதை கேன்சல் பண்ணிட்டு நான் வரேன். ஒரு சில நேரங்களில் சில நிகழ்ச்சியில் இதே மாதிரி துயர சம்பவங்களை உடனடியாக போய் கலந்துக்க முடியாது. அதனால் அது காலச்சூழல் பொறுத்து தான் அது அமையும். இதில் எதுவும்
எப்பா என்ன முட்டு! உண்மையிலேயே எவனாலையும் உலகத்துல இந்த மாதிரி முட்டை கொடுக்க முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு முட்டை திருமாவளவன் கொடுத்துருக்காப்புல. அதுவும் பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில கொத்து கொத்தாக இறந்து போனாங்க பாருங்க. அதுல 90 விழுக்காடுக்கு மேல திருமாவளவனுக்கு ஓட்டு போடுற விளிம்பு நிலை மக்கள், சாமானிய மக்கள், அந்த மக்கள் பக்கம் நிக்காம திமுகவுக்கு நிக்கி பாஞ்சு பாஞ்சு முட்டை கொடுத்துட்டு இருக்காப்புல திருமாவளவன். மக்கள் காரி துப்புனாலும் என்னதான் திட்டினாலும் திருமாவளவன் திருந்துற மாதிரி எனக்கு தெரியல. பொதுவாகவே இந்த கரூர்ல இந்த விவகாரம் நடந்துச்சுல, இந்த விவகாரத்துல திமுக ஓவர் ஆக்டை கொடுக்காம ஓவரான பெரிய என்னமோ இவங்க தான் உலகத்தில் ஆட்சி பண்ற மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்தாங்க பாருங்க. அது மாதிரி இல்லாம சாதாரணமா கேஷுவலா இருந்திருந்தாலே மக்களுக்கு எந்தவித சந்தேகமும் வந்திருக்காது. ஆனா இவங்க ஓவர் ஆக்ட் பண்ணாங்க பாருங்க. அதுவும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அங்க போய் கண்ணீர் விட்டாரு பாருங்க. அதெல்லாம் இன்னைக்கு மிகப்பெரிய காமெடியா போயிட்டு இருக்கு. அப்படி அது போன்ற சம்பவம். அப்புறம் செந்தில் பாலாஜி அவர்கள் அப்படியே ரொம்ப சோகமா இருக்கிற மாதிரியெல்லாம் நின்னாரு பாருங்க. அதெல்லாம் மக்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய சந்தேகமா மாறி இருக்கு. அது மட்டும் கிடையாது, பொதுவாகவே திமுக ஏதாவது ஒரு சேட்டை கொடுக்குறாங்க, மக்களுக்கு பிடிக்காத விஷயத்தை செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதற்கு முட்டு கொடுக்கறதுக்கு, அதை சமாளிக்கிறதுக்கு ஒரு சில குரூப்பை இறக்குவாங்க. குறிப்பா ஈமு கோழி, ஈமு கோழி வந்து பயங்கரமா கத்தும். அதே மாதிரி இந்த விவகாரத்திலையும் ஈமு கோழி பயங்கரமான சவுண்டை கொடுத்துருக்கு. ஈமு கோழி சவுண்டை கொடுத்த உடனே மக்கள் கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க, இதுல ஏதோ விவகாரம் இருக்கு, திமுக ஏதோ சேட்டை கொடுத்துருக்கு அப்படின்னு மக்கள் முடிவே பண்ணிட்டாங்க. முதல்ல ஈமு கோழி என்ன கத்தி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
ச்சே! கரூரில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு என் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தவறு என்பது தவறி செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது. தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தியாகணும். சிந்திச்சு பார்த்து செய்கிய மாத்து, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சு தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. ச்சே!
ச்சே, என்னமா ஃபீல் பண்ணி பேசுறாரு, சே சேன்னு சொல்லிக்கிட்டு ஒரு டயலாக்கெல்லாம் மனப்பாடம் பண்ணி இந்த ஈமு கோழி என்னமா பேசுது பாத்தீங்களா? இந்த ஈமு கோழியை ஏதாவது விவகாரத்தில், கள்ளக்குறிச்சி விவகாரமா இருக்கட்டும், சென்னையில் நடந்த ஏர்கிராஃப்ட் அந்த விவகாரமா இருக்கட்டும், இல்லை அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் விவகாரமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விவகாரத்தில் ஈமு கோழி இந்த மாதிரி கத்தி நீங்க பார்த்துருக்கீங்களா? அதுவும் ஃபீல் பண்ணி கத்துறாப்லையும், அப்படியே ஃபீல் பண்ணி அடிவயத்துலேருந்து ஃபீல் பண்ணி சே சே அப்படின்னு சொல்லிட்டு என்னமா சீனை போடுறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்த்த உடனே மக்களுக்கு சந்தேகம் இருந்தது கூட இப்ப கன்ஃபார்மே ஆயிருச்சு. என்னையா இது, திமுகவோட ஸ்டிக்கர் ஒட்டின ஆம்புலன்ஸு திடீர்னு கூட்டத்துக்குள்ள வருது, செந்தில் பாலாஜி அவருடைய பேரை போட்டு ஸ்டிக்கர் ஒட்டின தண்ணி பாட்டிலாம் உள்ள வருது, என்னையா நடக்குது அப்படின்னு மக்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் இன்னும் இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் நடந்தோன்னா திமுக காரங்களுக்கு மிகப்பெரிய குஷி என்ன அப்படின்னா, எப்படியும் விஜயை டார்கெட் பண்ணிடலாம், விஜயை முடக்கிடலாம், அது மட்டும் இல்லாம தமிழக அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு கோபம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் எப்படியும் மறைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக விஜயை தொடர்ந்து டார்கெட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா திமுக கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சம்பவம் நடந்திருக்கு. ஏன்னா திமுக என்ன நினைச்சாங்க அப்படின்னா, விஜய் பிஜேபி எதிர்க்கிறாங்க, அதனால பிஜேபி சைடோ ஏடிஎம்கே சைடோ விஜய்க்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, இந்த விஷயத்தை பத்தி பேச மாட்டாங்க, நியாயத்தை பத்தி யாரும் பேச மாட்டாங்க அப்படின்னு திமுக தப்பு கணக்கு போட அண்ணாமலை அவர்கள் ஒரே ஒரு பிரஸ் மீட் தான் கொடுத்தாரு. திமுகவோட எல்லா நாதாரித்தனமும் சுக்கு நூறாக உடைக்கப்பட்டது, திமுகவோட கனவுகள் சுக்கு நூறாக உடைக்கப்பட்டது. குறிப்பா அண்ணாமலை அவர்களுடைய பிரஸ் மீட்ல இருந்து ஒரு சின்ன கிளிப்பு உங்களுக்காக போடுறேன், கேளுங்க.
டிஜிபி ஏன் போட்டீங்க? ஏன் டிஜிபி போடல? திரும்ப அதே கேள்வி கேட்கிறேன். ஒரு டிஜிபின்னு போட்டா அத்து இருக்கும், அதிகாரம் இருக்கும். பொறுப்பு டிஜிபி அவரு பாவம் யார்கிட்ட பேசுறாரு? ஒரு டிஜிபின்னு போட்டா தானே கண்ட்ரோல் இருக்கும். இன்னைக்கு இருக்கிற மாவட்ட கண்காணிப்பாளருக்கு தெரியும், பொறுப்பு டிஜிபி அடுத்த வாரம் மாறிடுவார். ஏன்னா யூபிஎஸ்சி லிஸ்ட் கொடுத்தாலே மாத்திடுவாங்க. அப்ப பொறுப்பு டிஜிபி பேச்சுக்கு என்ன மரியாதை கிரவுண்ட்ல இருக்கும்? நீங்க டிஜிபி ஏன் போடல? Regular head of police force ஏன் போடல? அதுவும் எங்களுடைய குற்றச்சாட்டு. முதலமைச்சர் நான் வேகமா வந்தேன், நான் பேசினேன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்கண்ணா. சரி வர நீங்கள் கையாளல. சரி, விஜய் வந்தனால நடந்துச்சுங்கிறீங்க. Indian air force aero show Vijay எங்க வந்தாரா? ஏன் 5 பேர் இறந்தாங்க? அதுக்கு பதில் சொல்லட்டும். அன்னைக்கு முதலமைச்சர் அங்க இருந்தீங்க, துணை முதலமைச்சர் இருந்தீங்க, 5 பேர் ஏன் இருந்தாங்க? 71 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க. விஜய் எங்க போனாரா? உங்களுக்கு கிரௌட கண்ட்ரோல் பண்ண தெரியல. 4 ஆண்டுகள் utter failure. Crowd management, law and order, எப்படி ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும், டிஜிபி எதுவுமே இல்லை, எல்லாம் ஃபெயிலியர். சும்மா வந்து விஜய் மேல அவங்க மேல, விஜய் மேல நான் வச்ச குற்றச்சாட்டு பயணத்தினுடைய வடிவமைப்பை மாத்துங்க, அதான் என்னுடைய குற்றச்சாட்டு. மத்தபடி விஜய் தான் அது காரணம், அதை ஏத்துக்க மாட்டாங்கண்ணா. விஜய் வருவதற்கும் உரிமை இருக்கு, சீமான் அவங்க வர்றதுக்கு உரிமை இருக்கு, எடப்பாடி அண்ணா உரிமை, ஒருத்தர் வரலாம், 1000 பேர் வரலாம், 1 லட்சம் வரலாம், அது மக்கள் உரிமை. வர்ற மக்கள் எப்படி தடுப்பீங்க? அதனால விஜய் அவர்கள் அவர்தான் காரணம், அதை நான் ஏத்துக்கவே மாட்டேன். விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவறு அனுபவம் இல்லாத காரணத்தினால் பயணத்தினுடைய வடிவமைப்பை சரியான முறையில் அவங்க பண்ணணும், அதை பண்ணல.
இப்படி அண்ணாமலை அவர்கள் போட்ட போடல ஒட்டுமொத்த திமுக கூடாரமும் இன்னைக்கு அதிர்ந்து போயிட்டு இருக்கு. என்னையா இது, அண்ணாமலை அவர்கள் இப்படி பண்ணுவாருன்னு நாங்க எதிர்பார்க்கலே அப்படின்னு திமுக காரவங்க பயங்கரமா கதறிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பிரஸ் மீட்டை ஒட்டுமொத்த தமிழக மக்களும் மிகப்பெரிய அளவுல பாராட்டிட்டு வராங்க. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் அரசியலை தாண்டி மனிதத்தை பேசியிருக்காரு, உண்மையை பேசியிருக்காரு, உண்மையான தர்மத்துக்கு துணை நின்றிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை அவர்களை இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல பாராட்டிட்டு வராங்க. இப்படி அண்ணாமலை அவர்கள் பேசின உடனே திமுக அந்த பல்ட்டி அடிக்க தொடங்கினாங்க. குறிப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் யூடியூபரா மாறி ஒரு வீடியோ போட்டிருக்காரு, பாருங்க.
இதற்கிடையே சோசியல் மீடியாவில் சிலர் பரப்புகிற வதந்திகளையும் பொய் செய்திகளையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறக்கிறத எப்பொழுதும் விரும்ப மாட்டாங்க. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவங்க எந்த கட்சி சார்ந்தவங்களாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்மளோட தமிழ் உறவுகள்.
எப்பா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கார்ல, அவரை விட ஈமோ கோழியை விட நம்ம ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பயங்கரமா பயங்கரமா பேசியிருக்காருங்க. நீலி கண்ணீர் வடிக்கிற மாதிரி இதுக்கு எந்த அரசியல் கட்சி தலைவரும் விரும்ப மாட்டாங்க அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசியிருக்காரு. ஏன் இந்த சந்தேகம் வருது அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் ஃபர்ஸ்ட் பிரஸ் மீட்லேயே ரொம்ப தெளிவா ஆணித்தரமா பேசினாரு. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அங்க ஸ்பாட்டுக்கு போய் பிரஸ் மீட் கொடுத்தாரு பாருங்க, அதுல இந்த மாதிரியெல்லாம் பேசவே கிடையாது. அதுவும் பாத்தீங்கன்னா திமுக காரவங்க சமூக வலைதளத்திலையும் சரி பிரஸ் மீட் கொடுத்தாலும் சரி பயங்கரமா விஜய் மீது கடுமையா டார்கெட் பண்ணி கொச்ச கொச்சையான விமர்சனங்களை தொடர்ந்து முன் வச்சுட்டு வந்தாங்க. உண்மைக்கு புறமான விஷயங்களையும் தொடர்ந்து பேசிட்டு வந்தாங்க. என்னமோ திமுக காரவங்க மீது தவறு கிடையாது, நிர்வாகத்தின் மீது தவறு கிடையாது அப்படிங்கிற மாதிரி திமுக காரவங்க பயங்கரமா பேசிட்டு வந்தாங்க. இதெல்லாம் வந்து மறைச்சிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வீடியோ போட்டிருக்காரு. அது மட்டும் கிடையாது, மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பேச்சு பொருளாச்சு. இங்க ஏன் ஆம்புலன்ஸ் வந்துச்சு, ஏன் இந்த குறுகிய இடத்துல இடம் கொடுத்தாங்க அப்படின்னு மக்கள் அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்ட உடனே ஊடகத்துல, சமூக ஊடகத்துல பேச்சு பொருள் ஆன உடனே திமுக உடனடியாக அடுத்த கட்ட முடிவு எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது இந்த விவகாரத்தை பத்தி சமூக ஊடகத்துல பேசினாலோ இல்லை ஏதாவது இதை பத்தி பேசினாலோ உடனடியாக கைது செய்யப்படுவீர்கள் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம 25 சேனலை டார்கெட் பண்ணி அதில் இருக்கின்ற முக்கியமான நபர்களை தொடர்ந்து கைது பண்ணிட்டு வராங்க. அதுவும் கோர்ட்டு இப்போ லீவு, அந்த நேரத்தில் கடுமையான நடவடிக்கையை இந்த அரசாங்கம், அதாவது ஜனநாயகத்தோட குரல் வளைய நெரிக்கிற வேலையை திமுக அரசாங்கம் தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. முதலமைச்சர் சொல்றாருல, அவதூறு பரப்புறாங்கள கைது பண்ணணும் அப்படின்னு சொல்றாருல, அப்படி இந்த காவல்துறையும் இந்த நிர்வாகமும் நடவடிக்கை எடுத்தா பிஜேபி காரவங்க டிவிகே மேலதான் இப்ப நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இவங்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா திமுக காரவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஊர் ஃபுல்லா ஒரு குரூப் போஸ்டர் அடிச்சு ஓட்டிட்டு இருக்கு, விஜய் கொலை பண்ணிட்டு ஓடிட்டாரு, 40 பேர் கொலை பண்ணிட்டு ஓடிட்டாரு அப்படின்னு ஃபுல்லா போஸ்டர் அடிச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. அந்த போஸ்ட் ஒட்டுறவங்கள்ட்ட ஒருத்தவங்க போய் கேட்கறாங்க, யார் போஸ்டர் ஒட்ட சொன்னா அப்படின்னு கேட்டோடனே அவங்க உண்மையை ஒத்துக்கிட்டாங்க.
ஏன்னா திமுகன்னு சொன்னாங்களா? போஸ்ட் திமுக ஓட்ட சொன்னாங்களா?
இப்போ காரில் போகிறாங்க, பார்த்து போகிறாங்க.
சரி சரி சரி, super super.
சைக்கிளில் விட்டா அப்படிங்க சுப்பிரமணி.
Right right right.
என்னென்ன சேட்டை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? திமுக அரசாங்கம் உண்மையிலேயே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா இந்த திமுக திக கும்பல் மீது தான் நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் நிச்சயமாக எடுக்க மாட்டாங்க. இப்படி ஜனநாயக படுகொலையை செஞ்சிட்டு இருக்க ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக இபிஎஸ் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக முக்கியமான கேள்விகளை எழுப்பியிருக்காரு. உங்கள் கட்சிக்காரர்கள் தமிழ்நாடு மாணவர் சங்கம் என்ற பெயரில் போஸ்ட் ஒட்டிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் அவதூறு கிடையாதா? உங்கள் அரசின் காவல்துறை பிரச்சாரம் செய்ய ஒதுக்கிய இடத்தில் குளறுபடிகள் இருந்திருக்கின்றன. திமுகவின் வழக்கமான ஆம்புலன்ஸ் அரசியல் தடியடி நடத்திய காட்சிகள் வெளிவந்தது. அதை பற்றி பொதுமக்கள் பேசுவது இவையெல்லாம் வதந்தியா அப்படின்னு கேட்டிருக்காரு. உங்கள் அமைச்சர் ஒருவர் அழுவது போல் நடிக்க தெரியாமல் மாட்டிக்கொண்டாரே, அது அவதூறா? அல்லது உங்கள் மகனும் துணை முதலமைச்சரும் கரூருக்கு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு வந்துட்டு உடனடியாக மீண்டும் துபாய்க்கு பறந்தாரே, அது அவதூறா? கள்ளக்குறிச்சியில் உங்கள் ஆட்சியின் அலட்சியத்தால் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்களுக்கு கனக்காத இதயம், கலங்காத கண்கள் இப்போது மட்டும் கலங்குகிறதா அப்படின்னு சும்மா பங்கமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செமையா கலாய்ச்சிருக்காரு. முக்கியமான விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்ல, சென்னை ஏர் ஷோவை நீங்கள் குடும்பத்துடன் உட்கார்ந்து ரொம்ப ஜாலியா கண்டு கழிச்சிட்டு இருந்தீங்களே, அப்பா 5 பேர் உயிரிழந்தாங்க, அவங்கள நீங்க நேரா பார்க்க போனீங்களா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியான கேள்வியை நறுக்குன்னு திமுக அரசாங்கத்தை நோக்கி கேட்டிருக்காரு. ஆனா என்னதான் கேள்வி கேட்டாலும், மக்கள் என்னதான் சாணியால் அடிச்சாலும் திமுக காரவங்க கிட்ட இருந்து பதிலே வராது. எப்படியாவது மடை மாற்றணும், ஏதாவது மறைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில தான் திமுக காரவங்களும் ஸ்டாலினும் இருப்பாங்களே தவிர உண்மைக்கும் திமுகவுக்கும் உண்மைக்கும் ஸ்டாலினுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய BHARATH FIRST சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.